Hello friends, welcome to POPKINS. இன்றைய குறுக்கெழுத்து புதிர் பகுதி நானூற்றி ஏழு. உங்களுக்கான முதல் கேள்வி, இடமிருந்து வலம். தலையாட்டி பொம்மை என்றதும் நினைவுக்கு வரும் ஊர். உங்களுக்கான நேரம். சரியான பதில் தஞ்சாவூர். உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். உளறல் பேச்சு வழக்கில். உங்களுக்கான நேரம். சரியான பதில் பேத்தல். உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். பிரசவம் வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் மகப்பேறு. உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். மகாபாரதத்தில் தர்மனுக்கும் மூத்தவன். உங்களுக்கான நேரம். சரியான பதில் கர்ணன். உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். இடிக்கு முன்னால் தோன்றும். உங்களுக்கான நேரம். சரியான பதில் மின்னல். உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். விலங்கு வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் மிருகம். உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். அபிப்பிராயம் வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் கருத்து. உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். தைரியம் வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் துணிவு. உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். பாடலின் ஒவ்வொரு சொல்லுக்கும் தனித்தனியாக பொருள் கூறுவது. உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் பதவுரை. உங்களுக்கான அடுத்த கேள்வி மேலிருந்து கீழ். கூட யாரும் இல்லாத நிலை. உங்களுக்கான நேரம். சரியான பதில் தனிமை. உங்களுக்கான அடுத்த கேள்வி இடமிருந்து வலம். சாதக பாதகங்கள் என்பதை இப்படியும் குறிப்பிடலாம். உங்களுக்கான நேரம். சரியான பதில் நன்மை தீமைகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கான அடுத்த கேள்வி கீழிருந்து மேல். தலையில் உண்டாகும் வெள்ளை முடி. உங்களுக்கான நேரம். சரியான பதில் நரை. உங்களுக்கான அடுத்த கேள்வி மேலிருந்து கீழ். எனவே வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் ஆக. உங்களுக்கான அடுத்த கேள்வி மேலிருந்து கீழ். கரிகாலன், ராஜராஜன் போன்றோர் இந்த மன்னர் வம்சத்தை சேர்ந்தவர்கள். உங்களுக்கான நேரம். சரியான பதில் சோழர். உங்களுக்கான அடுத்த கேள்வி இடமிருந்து வலம். மௌரிய சாம்ராஜ்யத்தின் மாபெரும் மன்னர். உங்களுக்கான நேரம். சரியான பதில் அசோகர். உங்களுக்கான அடுத்த கேள்வி மேலிருந்து கீழ். வழக்கமானது அல்ல. உங்களுக்கான நேரம். சரியான பதில் அசாதாரணம். உங்களுக்கான அடுத்த கேள்வி இடமிருந்து வலம். வானரங்கள் வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் குரங்குகள். உங்களுக்கான அடுத்த கேள்வி மேலிருந்து கீழ். மிகச்சிறிய பகுதி. உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் துகள். உங்களுக்கான அடுத்த கேள்வி, வலமிருந்து இடம். வித்தை வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் கலை. உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். காதில் அணியப்படும் ஒரு நகை. உங்களுக்கான நேரம். சரியான பதில் குண்டலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். குறிக்கோள் வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் இலக்கு. உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். பேதம் வேறு சொல். உங்களுக்கான நேரம். இதற்கான பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.